நாகரிகம் அசுர வேகத்தில் வளர்ந்து வரும் இந்த நவீன காலத்தில் நகரத்திற்கு இணையாக கிராமங்களிலும் மாடி வீடுகள் கட்டப்பட்டு வருகின்றன. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் மாடி வீடுகளே இல்லாத அதிசய கிராமம் ஒன்று உள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? அப்படிப்பட்ட அதிசய கிராமம் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
நாகரிக வளர்ச்சி காரணமாக மாடி குடியிருப்புகளும் அடுக்குமாடி குடியிருப்புகளும் பெருகி வரும் இந்த காலகட்டத்தில் ஓடு மற்றும் குடிசை வீடுகளில் மட்டும் நூற்றைம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மக்கள் வாழ்ந்து வரும் அந்த அதிசய கிராமம் சேலம் மாவட்டத்தில்தான் அமைந்துள்ளது. ஆத்தூர் அருகே மல்லியக்கரை ஊராட்சியில் உள்ளது கருத்தராஜபாளையம் கிராமம். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வரும் இந்த கிராமத்தில் விவசாயமே பிரதான தொழிலாக இருந்தாலும் அதோடு தென்னங்கீற்று ஓலையில் துடப்பம் செய்து விற்பனை செய்து வருகின்றனர். இங்கு வசிக்கும் பொதுமக்கள் ஓரளவிற்கு வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் கூட மாடி வீடுகள் இல்லாமல் ஆஸ்பெஸ்டாஸ் சிமெண்ட் ஷீட் மற்றும் கூரை வீடுகளிலேயே வசித்து வருகின்றனர். இதற்கு காரணம் கருத்தராஜபாளையம் ஊர் மக்களின் குலதெய்வமான பெரிய சாமிதான். சாமியே தரைத்தளத்தில் உள்ளபோது நாங்கள் எப்படி மாடி வீடு கட்டியிருப்பது என கூறி ஆச்சரியப்பட வைக்கின்றனர் ஊர் மக்கள்.
நான் கீழே இருக்கும்போது நீங்க எப்படி மேல இருக்கலாம், அதனால நான் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி தான் நீங்களும் இருக்கணும்னு இந்த சாமி வந்து உறுதி கொடுத்துருக்குது. வீடு கட்டினால் எங்களுக்கு மோசம் வரும்னு சொல்லி சாமி சொல்லிட்டதாக சொல்றாங்க பெரியவங்க. அதனால நாங்க கட்டுறது கிடையாது.
இந்த கிராமத்தில் வாழ்ந்த முன்னோர்கள் விதித்த கட்டுப்பாடே கிராமத்தில் யாரும் மாடி வீடு கட்டக்கூடாது என்பதுதானாம். அதனை மீறி கட்டினால் அசம்பாவிதம் ஏற்படும் என்றும் அஞ்சப்படுவதால் அதை இன்றளவும் கைவிடாமல் பின்பற்றி வருகிறார்கள் கருத்தராஜபாளையம் கிராம மக்கள். இதையும் மீறி கான்கிரீட் வீடுகள் அமைத்தால் அந்த வீட்டில் உள்ள ஆண் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கெடுதலோ அல்லது ஊனம் ஏற்படுவதாகவும் மேலும் அந்த குடும்பம் முன்னேற்றம் இல்லாமல் போய்விடுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த கிராமத்தில் பிறந்து வளர்ந்த மக்கள் இந்த கிராமத்தை விட்டு அருகில் உள்ள ஊர்களுக்கு குடிபெயர்ந்தாலும் அங்கும் மாடி வீடுகள் கட்டுவதில்லையாம். அது மட்டுமின்றி இரவு நேரத்தில் குலதெய்வமான பெரியசாமி ஊரை சுற்றி வலம் வருவதால் இப்பகுதியில் குதிரை வளர்ப்பதில்லை எனவும் குழந்தையை இரவு நேரத்தில் தொட்டில் கட்டி தூங்க வைப்பதில்லை எனவும் கூறுகின்றனர். மீறி குழந்தைகளை தொட்டிலில் இரவு நேரத்தில் தூங்க வைத்தால் சாமி வந்து மிரட்டுவதாகவும் கூறப்படுகிறது.
கேட்டிங்கன்னா இந்த கோயிலில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறந்தா தொட்டல்ல இன்னமும் போடுறது இல்லைங்க. தொட்டல்ல தொட்டல்ல போடுறது இல்லை, கீழே தான் போ படுக்க வைக்கணும். தொட்டல்ல போடக்கூடாது. போட்டால் விபரீதம் ஏதோ வந்து உடம்பு சரியில்லாத போயிடுது, இந்த மாதிரி ஏதோ பெரிய விபரீதம் வந்துடுது. அதனால நாங்கள் தொட்டல்ல போடுறது இல்லைங்க குழந்தைய.
மத்திய மாநில அரசுகள் குடிசையே இல்லாத கிராமங்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல திட்டங்களை செயல்படுத்தி வரும் போதிலும் அத்திட்டங்களை கிராம மக்கள் பயன்படுத்த மறுத்து வருகின்றனர். நகரத்திற்கு இணையாக கிராமங்களிலும் மாடி வீடுகள் கட்டப்பட்டு வரும் நிலையில் மாடி வீடு கட்டினால் சாமி விடாது என கூறி மாடி வீடு கட்டவே அஞ்சி கூரை மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் வீடுகளிலேயே மக்கள் வசிக்கும் கருத்தராஜபாளையம் உண்மையிலேயே ஒரு அதிசய கிராமம்தான்.